அல்லேலூயா. இந்த வேதாகம கூட்டத்தில் மேய்ப்பனுடைய கோலிலே உங்களை சந்திப்பதிலே நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலே நம்முடைய விசுவாசிகளாக இருக்கிற பொழுது எப்படி குடும்பத்தை கட்டமைப்புக்குள் கொண்டு வர வேண்டும் என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். இதனுடைய பொருள் யாதெனில், ஒருவன் தன் சொந்த வீட்டை விசாரிக்க தவறுகிற பொழுது அவிசுவாசியிலும் கெட்டவனாய் இருப்பான் என்று வேதம் சொல்லுகிறது. தீமோத்தேயுக்கு எழுதின நிருபத்தில் பவுல் குறிப்பிடுகிறார். இப்பொழுது விசுவாசியாக இருக்கிற பொழுதே என்ன நினைப்பார்கள்? ஆனால் ஊழியத்துக்கு போக வேண்டும் என்று நினைப்பார்கள். இல்லை என்று சொல்லவில்லை. ஆனால் விசுவாசியாக இருக்கிற பொழுதே தனக்கு குடும்பத்தை உண்டாக்கி கொள்ளுகிறதும் உண்டாக்கப்பட்ட குடும்பத்தை ஒரு கட்டமைப்புக்குள்ளே கொண்டு வருகிறதும் விசுவாசின் மீது விழுந்த கடமையாக இருக்கிறது. நிறைய பேர் பார்த்தீங்கன்னாக்கா ஊழியம் செய்வாங்க, அவரோட வாழ்க்கையில் சாட்சி இருக்காது என்று ஊழிய வட்டாரத்தில் அநேகர் சொல்ல இருக்கிற அளவிற்கு ஆகிவிடும். அதனுடைய பொருள் என்னவென்றால், கணவனும் மனைவியுமாய் கிழக்கே புறப்பட்டு போனால் பிள்ளைகள் மேற்கே காணப்படுவார்கள். இவர்கள் ஊழியம் செய்வார்கள் பெற்றோர்கள், பிள்ளைகள் அட்டூழியத்தில் காணப்படுவார்கள். இதெல்லாம் எப்படி நம்முடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வருகிறது? இது ஊழியக்காரர்களுக்கும் சில சமயத்தில் சங்கடமான காரியமாய் மாறிவிடும். எந்த ஊழியக்காரரையும் மனதில் வைத்து நான் சொல்லவில்லை. சபையார நல்வழிப்படுத்தும்படியான ஒரு உத்தரவாதத்தை கர்த்தரிடத்தில் நான் பெற்றிருக்கிறேன். அதை திருப்பி கர்த்தரிடத்தில் கணக்கு ஒப்புவிக்க வேண்டும் என்ற நல்ல எண்ணத்தில் இதை சொல்லுகிறேன். ஆகையால் சொல்லப்படுகிற வார்த்தை ஒவ்வொரு ஆத்துமாவுக்கும் உரிய வார்த்தை. இது எனக்கில்லை, உனக்கில்லை, அவர்களுக்கு எனக்கில்லை என்றெல்லாம் சொல்லக்கூடாது. எப்படி குடும்பங்கள் எல்லாம் மொத்தத்தில் என்ன சொல்லுவாங்க, அதாவது விஷயம் தெரியாதவர்கள் எல்லாம் கிருபையா, கிருபையை காட்டிலும் சத்தியம், சத்தியத்தின் ஓடு கோர்த்து வருகிறது. சத்தியம் தேவன் தருகிறது, கிருபை தேவன் தருகிறது. கீழ்ப்படிதலும் அடங்கி செவித்தலும் விசுவாசிக்குரியது. இந்த கீழ்ப்படிதல் உங்களுக்குள்ளே காணப்பட வேண்டும். கீழ்ப்படிதல் உங்களுக்கும் எனக்கும் காணப்பட வேண்டும். எதிலெல்லாம் நம்ம கீழ்ப்படிக்கிறோம் வேண்டும் என்றால், நம்மால் முடிந்த காரியத்தை மட்டுமல்ல, தேவன் சொல்லுகிற காரியத்தை நாம் கீழ்ப்படிய வேண்டும். உங்கள் ஜெபம் எப்படி இருக்க வேண்டும் என்றால், தேவைகளெல்லாம் ஒரு புறம் வைத்துவிட்டு, ஆண்டவரே நீ சொல்லுகிறதை கீழ்ப்படிக்கிற ஒரு சுபாவத்தை தாரும். எந்த இட ஒதுக்கீடு இடத்தில் இருக்கக்கூடாது. திறந்த புஸ்தகமாய் நம்முடைய வாழ்க்கை காணப்பட வேண்டும். அப்பொழுது மட்டும்தான் நீங்கள் என்ன செய்ய முடியும்னா, நீங்கள் தேவன் எதிர்பார்க்கிற கீழ்ப்படிதலுக்குள்ளே வந்து கர்த்தருக்கேற்ற பரிசுத்தர்களாக தேவன் சிநேகிக்கிற பரிசுத்தத்துக்குள்ளே காணப்பட முடியும்.